அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன்.
சிறப்பு பேருந்துகள் ஏதேனும் இயக்கப்பட்டு இருக்கிறதா? கள நிலவரங்கள் என்ன?
கிருஷ்ணவேணி, திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீப திருவிழாவினுடைய 9வது நாள் நிகழ்ச்சி இன்று நடைபெற்று வருகிறது. கடந்த 24ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கிய இந்த திருக்கார்த்திகை தீப திருவிழாவானது தொடர்ந்து நாள்தோறும் பல்வேறு சுவாமிகளின் மாட வீதி உலாவானது நடைபெற்று வந்தது. இன்று 9வது நாள் நிகழ்ச்சியில் விநாயகர், புருஷ முனி மிருக வாகனம், சந்திரசேகரர் வாகனமானது மாட வீதி உலாவானது தற்பொழுது துவங்குகிறது. ராஜகோபுரத்திலிருந்து அபிஷேக ஆராதனைகளோடு இந்த மாட வீதி உலாவானது துவங்க இருக்கிறது. நாள்தோறும் பல்வேறு சுவாமிகளின் மாட வீதி உலாவானது நடைபெற்று வந்தது. இந்த திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீப திருவிழாவினுடைய முக்கிய நிகழ்வாக நாளை காலை கருவறையில் பரணி தீபமும் 2668 அடி உயரம் கொண்ட மலையின் மீது மகா தீபமும் ஏற்றப்பட இருக்கிறது. அதற்காக மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மக்களுடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு 15,000 போலீசார் இங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். பல்வேறு சரகத்திலிருந்து டிஐஜிகள் வந்திருக்கிறார்கள். அதே போல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் இந்த 15,000 போலீசார் இங்கு பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் இந்த நெரிசலை கட்டுப்படுத்துவதற்காக தற்காலிக பேருந்து நிலையங்கள் 24 பேருந்து நிலையங்களானது அமைக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெளி மாவட்டத்திலிருந்து திருவண்ணாமலை மாவட்டம் வழியாக மற்ற மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய வாகனங்கள் அனைத்தும் இன்று காலை 8 மணி முதல் தடை செய்யப்பட்டு இருக்கிறது. இன்று, நாளை, நாளை மறுநாள் காலை வரை இந்த 5ஆம் தேதி வரை இந்த மாவட்டத்திற்கு பேருந்துகள் வருவது தடை செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கு கார் போன்ற வாகனங்களில் வரக்கூடியவர்கள் இந்த உள்ளே கூட்ட நெரிசலுக்குள் வர முடியாது என்பதற்காக 130 இடங்களில் வந்து கார் பார்க்கிங் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் சுகாதாரத்துறை சார்பில் 90 இடங்களில் வந்து மருத்துவ முகாம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மருத்துவ முகாம்களில் ஒவ்வொரு மருத்துவ முகாம்களையும் ஒரு மருத்துவர், ஒரு செவிலியர், ஒரு உதவியாளர், ஒரு மருந்து வழங்குபவர் என 4 பேர் கொண்ட ஒவ்வொரு குழுவானது அங்கே 90 குழுவானது அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் 45 108 ஆம்புலன்ஸ் வாகனங்கள் இங்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் 5 பைக் வாகனங்களும் இருக்கிறது. மேலும் கிட்டத்தட்ட ஒரு 80 இடங்கள்ல வந்து கழிவறைகள், குடிநீர் வசதிகள்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. இந்த மாதிரி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பல்வேறு ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்குது. இங்கு பக்தர்கள் தொடர்ந்து தரிசனம் செய்து கொண்டு வராங்க. இங்க இருக்கிற பக்தர்கள்ட்டே கேட்கலாம். அம்மா, உங்களுக்கு இங்க நீங்க தரிசனத்துக்கு வந்திருக்கீங்க, வசதிகள்லாம் உங்களுக்கு எப்படி செஞ்சு கொடுத்துருக்காங்க?
ரொம்ப நல்லா இருக்குது. நாங்கள் தேவகோட்டையிலேருந்து நகரத்தார் இங்கே வந்திருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குது வசதிகள்லாம். போலீஸ் பாதுகாப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாருமே நல்லபடியாக சாமி தரிசனம் பண்ணி அப்பப்போ கிளம்பிடுறாங்க. ரொம்ப வெயிட் பண்ணலை. எல்லாத்துக்கும்
நீங்க தொடர்ச்சியா எத்தனை வருஷமா வரீங்க? தரிசனங்கள் எப்படி இருக்குது?
4வது வருஷமாக வரோம். நல்லா இருக்குது, எல்லாம் இருக்குது.
தரிசனங்கள் எப்படி கிடைக்குது?
நல்ல இந்த கலை நிகழ்ச்சியெல்லாம் நல்லா நடக்குது. நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. நல்ல சாப்பாடு, தங்குற வசதி எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு.
அதே போல மற்றொரு பக்தர்கிட்ட கேட்கலாம். இவங்களும் தொடர்ச்சியாக இங்கே வந்து திருவண்ணாமலைக்கு தரிசனம் செய்வதற்காக வரக்கூடியவர்கள், அவர்களிடம் கேட்கலாம். அம்மா, நீங்க எத்தனாவது வருஷமா இங்க அண்ணாமலையாரை தரிசிக்க வரீங்க? உங்களுக்கு தரிசனங்கள்லாம் எப்படி கிடைக்குது?
நாங்கள் இதே ஊர் தான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இதே ஊர் தான். நாங்கள் இப்போ இருக்கிறது பெங்களூர்ல இருக்கிறோம். ஆனால் இப்போ தீபத்துக்கோசரம் வந்திருக்கிறோம்.
உங்களுக்கு வசதிகள்லாம் இங்கே எப்படி செஞ்சு கொடுத்துருக்காங்க? தரிசனங்கள்லாம் சுலபமாக தரிசனம் கிடைக்குதா உங்களுக்கு?
எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப இது எல்லாரும் வர்றதுக்கு போகிறதுக்கு எல்லாம் ஃபுட்டு அரேஞ்ச்மெண்ட்ஸு, போலீஸ் பாதுகாப்பு எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரும் சேஃப்டியாக எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க. எல்லாம் நல்லா இருக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே.
நிச்சயமாக. மேடம், நீங்கள் எந்த பகுதியிலேருந்து வரீங்க? நீங்கள் வந்து கிரிவலம் வந்திருக்கீங்களா இல்லை சாமி தரிசனம் பண்ண வந்திருக்கீங்களா? உங்களுக்கு தரிசனங்கள்லாம் எப்படி இருக்குது? வசதிகள்லாம் எப்படி இருக்குது?
நாங்கள் திருவண்ணாமலை தான். வருஷம் வருஷம் வந்து சாமி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷமும் அண்ணாமலையார் வீதி உலா வந்து பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. டிராஃபிக் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி போலீஸ் அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சேஃப்டி மெஷர்ஸும் நல்லா பண்ணி கொடுக்குறாங்க.
நிச்சயமாக. அதாவது பக்தர்களோட கருத்துக்களை நாம கேட்டோம். அவங்கள பொறுத்த மட்டும் வந்து இங்கே மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் ஏற்பாடுகள் எல்லாம் சரியான முறையில் செய்து கொடுத்திருப்பதாகவும், கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த போதுமான அளவில் காவல்துறைகள் எல்லாம் வந்து வழங்கியிருப்பதாகவும் பக்தர்கள் தெரிவிக்கிறார்கள். இங்கே கடந்த முறை 15 லட்சம் பக்தர்கள் தரிசனம் செய்ய வந்திருந்தார்கள். இந்த முறை 40 லட்சம் பக்தர்கள் வந்து வருவார்கள் என மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் காரணமாக 15,000 போலீசார் இங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அதே போல வாகனங்கள் எல்லாம் முழுமையாக இப்ப தடை செய்யப்பட்டிருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய 9 கோபுரங்களிலும் இந்த மாட வீதி விழா சுற்றி வரும். இந்த 9 கோபுரங்களையும் மையமாக கொண்டு ஒவ்வொரு பகுதிகளிலும் காவல்துறையினுடைய பூத் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மருத்துவ முகாம்கள் தனித்தனியாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்ட இடங்கள்ல குடிநீர் வசதி ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்குது. தொடர்ச்சியாக இங்கு பக்தர்கள் வந்து அதிக அளவில் வந்துட்டே இருக்காங்க. அதே போல நம்ம நேரடியாக பார்க்கலாம், பக்தர்கள் தங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்துவதற்காக கரும்பில் வந்து தூளி கட்டி வந்து தங்களுடைய குழந்தைகளை கூட்டிட்டு வந்து சாமிக்கு தரிசனம் பண்ணி அவங்களுடைய நேர்த்தி கடன்லாம் செலுத்துறாங்க. இங்கு அண்ணாமலையார் கோயிலில் குழந்தை வரம் வேண்டி வேண்டுதல் நடத்தினா அது பூர்த்தியாகும் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் குழந்தை வரம் பெற்ற பலரும் வந்து கரும்பில் தூளி கட்டி தங்கள் குழந்தைகளை அந்த தூளியில் தூக்கி வந்து இங்கு வந்து தரிசனம் செய்கிறாங்க. தொடர்ச்சியாக பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. நாளை காலை 4:30 மணி அளவில் கோவில் கருவறையில், அதாவது அண்ணாமலையார் கருவறையில் பரணி தீபம் ஏற்றப்பட்டு அது உண்ணாமலையாரை சுற்றி வரும். அதன் பின்பு மாலை 6 மணிக்கு 2668 அடி உயரம் கொண்ட மலையின் உச்சியில இந்த மகா தீபமானது ஏற்றப்பட இருக்கிறது. கிருஷ்ணவேணி.
திருவண்ணாமலையில் 9ஆம் நாள் கார்த்திகை திருவிழா தொடங்கி கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. மற்றும் நாளை நடைபெறவிருக்கும் மகாதீபம் ஏற்றும் நிகழ்விற்காக பல பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. இது குறித்து முழுமையான கள நிலவரங்களை வழங்கியதற்கு நன்றி திருலோகசந்தர். ஒரு சிறிய இடைவேளைக்கு